வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
modi தான் வரணுங்கிறீங்களா?
ஆமா, modi தான் வரணும்.
அவர் தான் ஏற்கனவே 10 வருஷம் இருந்துட்டார்ல.
இருக்கட்டும், ஆயுசு வரைக்கும் இருக்கட்டும். எங்க ஆயுசு வரைக்கும் அவர் ஆயுசு வரைக்கும் போடுவோம் அவருக்கு.
இப்போ நாங்கள் என்ன தெரியுமா, இந்த பஸ் ஃப்ரீ விட்டதுனால ரன்னிங் ரேஸ் கற்றுக்கிட்டோம் இப்போ நாங்கள். ஆமாங்க சார், ஏன்னா பஸ் ஸ்டாப்ல நிற்க மாட்டேன்றாங்க, ஓடி போய் கடை கடைன்னு ஏறணும்.
திமுக ஆட்சி 3 வருஷம் ஆச்சு தமிழ்நாட்டில் எப்படி?
அதெல்லாம் சும்மா திருட்டு ஆச்சு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் modi அவர்கள் போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கப்பட்ட ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் தாங்க இப்ப நம்மளுடைய Pesu Tamizha Pesu குழு இருக்கும். இந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் ராமநாதபுரம், முதுகுளத்தூர், திருவாடனை, பரமக்குடி, திருச்சுழி மற்றும் அறந்தாங்கி. இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு Navaskani அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, திமுக ஆட்சி கடந்த 3 வருஷத்தில் எப்படி இருந்தது, மேல யார் வரணும் போன்ற கேள்விகள்லாம் மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம். மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம். இந்த 3 வருஷம் திமுக ஆட்சி எப்படி இருக்குது?
திமுக ஆட்சியை பற்றி பேசாதீங்கன்ட்டு நான் திமுக ஆட்சியை டிவிலையும் பார்க்க மாட்டேன், எதுவும் பார்க்க மாட்டேன்.
மத்திய அரசு எந்தெந்த திட்டம்லாம் கொண்டு வந்திருக்கோ அதில் ஃபுல்லாக ஸ்டிக்கர் ஒட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
3 வருஷம் திமுக ஆட்சியுமே ஒன்றும் சொல்கிறாங்க இல்லை.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு. பட் என்ன பண்ணுறது, மக்களோட தலையெழுத்து அப்படி இருக்கிறனால ஒன்றும் செய்ய முடியாது. இன்னும் 2 வருஷத்துக்கு
ஒன்றும் எதுவுமே தெரியல. கொள்ளை கோட்டத்தில் சண்டை.
திமுக ஆட்சி படுமோசமாக இருக்கு. தலையில நின்றாலும் வர முடியாது, இதோட முடிஞ்சிச்சு.
திமுக ஆட்சி ஒன்றுமே சரியில்லையே. ஆனால் அதிமுக ஆட்சி நல்லா இருந்துச்சு. எந்த கரைச்சலும் இல்லை, எதுவும் இல்லை. பொதுமக்களுக்கு எது ஒரு உதவியோ இதை போய் சேர்றதுக்கு நல்லா இருந்துச்சு. இவங்க ஆட்சியில் வந்து எல்லாமே புராடாத்தான் இருக்கு.
நல்லா இல்லை. குடிகாரனா திருடுறோம். கடையை மூடுங்க, என்ன சொன்னீங்க? கடையை மூடுறோம்னு சொன்னீங்களே, எங்க மூடுனீங்க? இன்னும் 500 கடை திறந்துருக்கீங்க.
எங்களுக்கு ஒழுங்கா சரியான முறை இல்லை. நீங்கள் சரக்கு மட்டும் விலையேத்துறீங்க 10 ரூபா. அரசாங்கத்திலேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அவ்வளோ ஒன்றும் ஒரு சிறப்பாக சொல்ல முடியாது.
நல்லா இருக்கு.
ஆட்சி எங்களை கவனிக்கலையே. கவனிச்சாலும் கவனிக்காட்டாலும் கையை நிக்காதுமா. இவங்க சொல்றாங்கல்ல, modi 2000 ரூபா கொடுத்தாருல, எனக்கு 10 ஏக்கர் இருக்கு, அப்ப எனக்கு ஏன் 2000 ரூபா அந்த modi சார் கொடுக்கல?
அது சுத்தமாக வேஸ்ட். அதெல்லாம் அவங்க வாய்ப்பே இல்லை. அந்த ஓட்டை
திமுக 3 சொன்னது மாதிரி நடக்கலை. மகளிருக்கெல்லாம் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எனக்கெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல. ஆட்டோ தான் ஓட்டுறேன், எனக்கெல்லாம் பணமே கொடுக்கல. மக்களுக்கு எதுவுமே சொன்னது செயலில்லை.
மழை இருக்கு அவ்வளோ.
DMK ஆட்சியில் வந்து அராஜகம்.
நாங்கள் தான் பெருசு அப்படிங்கிற ஒரு இது வரும். Admk யில் அப்படின்னா இல்லை, நார்மலாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதனால் Admk வந்தால் நல்லது.
திமுக ஆட்சி 3 வருஷம் ஆச்சு, தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு?
அதெல்லாம் சும்மா திருட்டு ஆச்சு. எங்க சொல்லியிருக்காங்க, என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க? ஹோட்டல் மாதிரி ஜவுளி கடை மாதிரி பிராந்தி கடையை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. பள்ளிக்கூடத்துக்கு போறவன் பிராந்தியை குடிக்கிறான். காலை 6 மணி 6:45க்கு ஸ்கூலுக்கு மதுரையில் போய் வழக்கறிஞருக்கு படிக்கிறவன் பிராந்தியை 8 மணிக்கு வாங்கி குடிச்சிட்டு போறான். அது என்ன அரசு சொல்லுங்க? பிளாக்ல விற்கிது. இதை தடை பண்ண முடியுதா திமுக அரசுனால?
5 வருஷத்துக்கு 200 ரூபா கொடுக்குறாங்க. 5 வருஷ காலத்து வரைக்கும் 200 ரூபா திங்க முடியுமா? அதுக்கே அந்த காசை கொடுத்து ஏன் கேவலப்படுத்துறீங்க?
மக்கள் மத்தியில் ரொம்ப பேரை கெடுத்துட்டாங்க. எங்க நல்லா இருக்கு? எங்கேயுமே நல்லா இல்லை.
பொம்பளை லேடிஸுக்கு வந்து தாலி தங்க தாலி கொடுத்ததை நிப்பாட்டாங்க. முதியவர்களுக்கு கொடுத்த பணத்தை நிப்பாட்டாங்க.
குறை சொல்ற அளவுக்கு இல்லை, நல்லா இருக்கு. பரவாயில்ல, இந்த மாடுக்கெல்லாம் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா தான் இருந்துச்சு. என்ன குறை?
சுமார் தான், ரொம்ப பெஸ்ட்லாம் சொல்ல முடியாது.
அசிங்கமா இருக்காங்க. 55 வருஷம் கட்சியில் இருக்காங்க திமுக. வாங்க.
ரொம்ப மட்டமாக இருக்குது. மளிகை கடையில் ஜாமான் கொடுத்து காசு கொடுத்து வாங்குறோமா, அதே மாதிரி தான் கவர்மெண்ட் எந்த ஆஃபீஸுக்கு போனாலும் காசு கொடுத்தா தான் நடக்குது. எதை எடுத்தாலும் ஊழல்.
இந்த பஸ் எல்லாம் போறீங்கல்ல, பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்களா கண்டக்டர் டிரைவர்லாம்?
அவங்க தான் நிக்க மாட்டேங்கிறாங்களே, ஓடி போயிடுறாங்களே. பொம்பளையில பார்த்தா ஓடி போயிடுறாங்க, ஆம்பளை பார்த்தா தான் நிக்கிறாங்க.
எங்களை ஒரு மனுஷியா கூட மதிக்கிறது இல்லை சார். சார் ஜென்ஸ் நின்றா மட்டும் தான் சார் நிறுத்துறாங்க. அதுல ஒரு 10 ஜென்ஸ் நின்றா தாராளமா நிக்கிறாங்க சார். இப்போ நாங்க என்ன தெரியுமா, இந்த பஸ் ஃப்ரீ விட்டதுனால ரன்னிங் ரேஸ் கத்துக்கிட்டோம் இப்போ நாங்க. ஆமாங்க சார். ஏன்னா பஸ் ஸ்டாப்ல நிக்க மாட்டேன்றாங்க. ஓடி போய் கடகடன்னு ஏறணும். அவர் எடுக்கிறாரா கண்டக்டர் அந்த கண்ணாடியில தெரியுதா என்னங்கிறலாம் தெரியலங்க சார். எடுத்துடுறாரு.
சீக்கிரம் சீக்கிரம் ஏறுங்கம்மா, சீக்கிரமா இறங்குங்கம்மா அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க.
வண்டியெல்லாம் நிக்கிறது இல்ல, ஸ்டாப்ல விட்டு கொஞ்சம் தள்ளி ஓடி போய் நிப்பாட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆனா இந்த தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா உங்களுக்கு?
Navaskani ன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
தெரியல. நான் வெளிநாட்டுல இருந்து எம்பி பேர் எனக்கு தெரியாது.
இப்போ இருக்கிறது தெரியாது.
சரி, எனக்கு தெரியாதுங்க சார்.
நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
இப்போ நியமிச்சுக்கிறதா கசான் நினைக்கிறேன்.
இல்ல, இப்ப எம்பியா இருக்கிறாருல முத்துராமலிங்கம் அவர் எம்எல்ஏனா எம்பி?
முத்துராமலிங்கம்.
ஒரு பேரு முஸ்லீம் பேர்ல Navaskani. நவாஸ்.
அவருடைய செயல்பாடுகள் கடந்த 5 வருஷத்துல எப்படி இருந்தது?
இது வரைக்கும் அவர் முகம் யாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை, இங்க உள்ள யாருக்குமே தெரியாது.
ஓரளவுமே சரியில்லை.
நம்ம எலெக்ஷன் டயத்தில் பார்த்தது,
போன எலெக்ஷன்ல பார்த்தோம். இப்போ அடுத்து இப்போ வந்திருக்காரு.
செய்யணும் செவிச்சூரும் ஆளையும் காணோம், பேரையும் காணோம்.
அவர் செயல்பாடு ஒன்றும் சரியில்லை,
நல்லா இல்ல, எதுவும் செய்யல. அவரை பார்க்கவே இல்லை 5 வருஷமா. வந்தா வர சொல்லுங்க. இன்னொன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, ஒரு எம்பி ஒரு தடவை வர முடியும் ராமநாடுக்குள்ள, ரெண்டாவது ஜெயிக்க முடியாது.
உங்ககிட்ட ஓட்டு கேட்டுட்டு திருப்பி வரவே இல்லை அவரு.
அவருடைய செயல்பாடு அவ்வளோ ஒன்றும் நல்லா தெரியல.
அவ்வளோ ஒன்றும் சரியில்லை.
நல்லா தான் இருக்கு.
பரவாயில்ல,
ஒன்றுமே பண்ணலை.
நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
எதையுமே செய்யலை. எங்க பூரா கமிஷன் அடிப்படையில் வேலை பார்க்குறேன், எதுவுமே பண்ணல.
ஓட்டு கேட்க வரையில பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கல.
அவர் ஒன் சார்பாக தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
மத்தியில் உங்களுக்கு யார் வேணும்? modi, ராகுல் காந்தி, இந்த ரெண்டு பேரும் வேணுமா?
modi.
modi தான் வேணும் கண்டிப்பா. அதுல எந்த மாற்றம் இல்லை. வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியுது இந்தியா வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சியா இருக்கு, எவ்வளவு வேகமா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியுது. நம்மளுக்கு அதோட அருமை தெரியல, அவ்வளவுதான்.
அங்கே modi தான். வெளிநாட்டில் ஒரு டயத்தில் நம்மளை மதிக்காதவன் இன்னைக்கு நம்மளை மதிக்கிறான்ல, அது காரணம் மோடிஜி தான்.
ரெண்டு பேருமே வேண்டாம், ரெண்டு பேருமே சேம் தான்.
மத்தியில் எங்களுக்கு எப்பவுமே modi தான். மத்தியில் வந்து modi தான் வரணும். அவர் எதை செய்யறாரோ செய்யலையே, அது மக்களுக்கு பிடிச்சி போச்சு.
modi தான் எப்பவுமே வருவார். வாய்ப்பே கிடையாது, வேற கட்சி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது.
சரி, நீங்க சொல்லுங்க.
கக்கு கட்டி கொடுத்துருக்காரு, ஏதோ வீட்டுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அப்ப அவருக்கு போடாம யாருக்கு போடுவாங்க? நன்றி இல்லாம அடுத்தவனுக்கு போட முடியுமா?
modi தான் வரணுங்கிறீங்களா?
ஆமா, modi தான் வரணும்.
அவர் தான் ஏற்கனவே 10 வருஷம் இருந்துட்டார்ல.
இருக்கட்டும், ஆயுசு வரைக்கும் இருக்கட்டும். எங்க ஆயுசு வரைக்கும் அவர் ஆயுசு வரைக்கும் போடுவோம் அவருக்கு.
அப்படியா?
இப்போ வீடு இல்லாத மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறாரு, அடுப்பு கொடுத்துருக்காரு. நியாயமான பேசுங்க. அந்த தீயை வச்சுக்கிட்டு ஊதணும், மட்டையும் விரவையும் வச்சுக்கிட்டு ஊதணும். அப்போ அடுப்பு வீட்டுக்கு வீடு அடுப்பு கொடுத்துருக்கா. அப்போ அந்த மனுஷனுக்கு தெரியாம யாருக்கு தெரியாது?
அதனால அவர் சரி, நன்றி.
போயிட்டு வர கடல்.
கேரளா, ஆந்திரா இது modi க்கு வந்து விருப்பம் கிடையாது.
தமிழ்நாட்டுல
வராது.
சரி, மத்தியில அங்க மேல யார் வரணும் உங்களுக்கு?
மத்தியில modi தான் வரும்.
modi யா ராகுல் காந்தியா?
modi தான் வரணும். பாத்ரூம்ல இருந்து சுனாமி வீட்டுல இருந்து எல்லாமே modi வீடு, இந்த இது சூரிய வெப்ப லைட்டு எல்லாமே வரப்போகுது. modi தான் அது சாங்ஷன் பண்றாரு.
மத்தியில வந்து modi தான் வரணும்.
modi தான் வரணும்.
என்ன
10 வருஷம் நல்லா ஆட்சி பண்ணியிருக்காரு, இன்னும் 5 வருஷம் நல்லா பண்ணுவார். ராமர் கோயில் modi கட்டினா கோவப்படுறாங்க. அபுதாபியில துபாயில modi கோயில் கட்டியிருக்காருல, அதை எதுக்க முடியுமா?
தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியுமா modi யால?
அது தெரியாது. ஆனா மத்தியில அவர் தான் வருவார்.
மத்தியில் வந்து ரெண்டு பேருமே நமக்கு அவ்வளோ ஒன்றும் சரியில்லாததுதான்.
modi நல்லவர், அவர் வரட்டும். ஆனா சுத்தி உள்ள பேச்சை வந்து modi ஐயா கேட்க கூடாது.
modi தான், modi ஆட்சி.
மேலே வர்றது யாரும் இருந்தால் நம்மளுக்கு தேவையில்லை. எம்ஜிஆர் ஆட்சி வரணும், அவ்வளோதான்.
modi தான் வரணும். 50 வருஷம் இல்லாத தனுஷ்கோடி ரோட இப்போ modi வந்து தான் போட்டது. காங்கிரஸ் 50 வருஷம் இருந்து அந்த ரோடை போடலை. இன்னைக்கு நாங்கள் அரிச்சல் முன்ன வர போறோம்னா அதுக்கு முன் உதாரணம் modi தான்.
ரெண்டு பேருமே வேணாம்,
modi தான் வேணும்.
modi வரணும்ல. தீவிரவாதத்தை இன்னைக்கு அடக்கியிருக்காரு. இல்லைன்னா கொலை கொள்ளை குண்டு கலாச்சாரம், வெடிகுண்டு கலாச்சாரம் ரொம்ப நடந்தது. இப்போ இந்த அவர் modi அரசு வந்ததுலேருந்து அதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
நம்மளுக்கு இப்போதைக்குன்னு விஜய் வந்திருக்காப்புல, பார்ப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
எங்களுக்கு modi இல்லை, modi வேண்டாம், ராகுல் காந்தி தான் வேணும். ராகுல் காந்தி வந்தால் நல்லா இருக்கும். modi தான், அவர் தான் அருமையான ஆட்சி பண்றாப்ல.
modi தான் வரணும்.
Katchatheevu நம்ம இந்தியா கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா அப்போ இந்த மீனவர்கள்லாம் கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க. இப்போ modi வந்து இந்த Katchatheevu ஐ மீட்டி கொடுத்தாருன்னா சந்தோஷமா இருக்கும்.
நமக்கு ராகுல் காந்தி தான் வேணும். அவர் தான் மனுஷன், நல்ல திறமையான ஆளு, மனுஷன் மதிக்கிற ஆளு. மற்றெல்லாம் வேஸ்ட்டு. நீங்கள் வந்து ராகுல் காந்தியை நான் நமக்கு பிடிச்ச ஆள்.
சரி, வருவார் நம்புறீங்களா ராகுல் காந்தி?
வருவார், நிச்சயம் வருவார். அவர் தான் வருவார், வேற யாரும் வர முடியாது இங்க.
நானே DMK தான், இந்த ட்ரிப் bjp தான் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன்.
மத்தியில உங்களுக்கு யார் வேணும்? modi யா ராகுல் காந்தி? அந்த ரெண்டு
தான் வேணும். அவர் தான் நாட்டுப்பற்று, தேசப்பற்று, தெய்வ பக்தி.
மத்தியில உங்களுக்கு யார் வேணும்? modi யா ராகுல் காந்தி?
modi தான். நிறைய இங்க விவசாயத்துக்கெல்லாம் காசு கொடுக்குறாரு, கொள்றாரு. நிறைய திட்டங்கள், வீடு வீடு எல்லாம் கட்டி கொடுத்துருக்காரு.
நான் உதயசூரியன், நாங்கெல்லாம் பரம்பரையா போடுறவங்க. கை வேற கைக்கே போகுது இல்லையாப்பா.
நாங்கள் ரெட்டலை தான் போடுவோம்.
தமிழ்நாட்டுல எந்த அரசியல்வாதி சிறப்பா செயல்படுறதா நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் அரசியல்வாதி அப்படின்னா bjp தவிர எனக்கு வேற எதுவுமே சிறப்பாக செயல்படுற மாதிரி தெரியல.
ஐபிஎஸ் தான். ஐபிஎஸ் annamalai வந்து நல்லா செயல்பட்டு இருக்காப்ல.
சீமான்
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிறகு பார்த்தா modi நல்லா பண்ணுறாரு. ஆனால் அவங்களுக்கு சொன்னீங்க, அவங்களுக்கு வந்து நல்ல பேர் குற்றச்சாட்டு தான். அவர் செய்கிறாரு, அதை செய்கிறாரு, இதுன்றாரு.
இப்போதைக்கு அரசியல் தலைவர்னா சீமான் தான்.
ஸ்டாலின் ஐயா அவர்கள் எனக்கு பிடிச்சிருக்கு.
எல்லா அரசியல்வாதிகளுமே திருட்டு பிராத்தா இருக்காங்க. இந்த வாட்டை bjp போடலாம்ன்றாங்க.
எம்ஜிஆர் ஆட்சி வரணும்.
எங்களுக்கு வந்து எங்க தலைவர் எம்ஜிஆர் மாதிரி இருக்கணும் ஆட்சி. சிங்க பெண்மணி ஜெயலலிதா இருந்தது, ஓரளவு நல்லா பண்ணிட்டு இருந்துச்சு.
அடுத்தாப்புல எடப்பாடியே வரலாம், வந்தால் தப்பே இல்லை.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து எவனுமே சரியில்லை.
எடப்பாடி தான், எடப்பாடி தான். நாங்கள் அது அந்த முகம் இருந்தாலும் எடப்பாடி எங்கள் அம்மா அரசியல் தான் வரணும்.
அதிமுக கட்சின்னு நினைக்கிறேன். எடப்பாடி சொல்லாத, ஏன் ஓபிஎஸ் அப்பாங்க
அம்மா ஜெயலலிதா இருக்கிறதுல நல்லா இருந்துச்சு.
எதையுமே சொல்ல முடியல, எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க போல.
நான் எம்ஜிஆர் காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி மாதிரி எதுவும் இல்லை.
annamalai.
என்ன காரணம்?
அவருடைய படிப்பும் பேச்சும் திறமையும் பக்காவான அரசியல்வாதி.
அக்கா, உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் வருதா?
எங்களுக்கு வரல.
வருது, ஒரு 2 3 ஒரு 4-5 மாசம் வந்துச்சு. போன மாசம் என்னன்னு தெரியல, திடீர்னு வரல.
இல்ல, லோக்கல்ல கவுன்சிலர் இருப்பாங்க, திமுக காரங்க இருப்பாங்களா, அவங்ககிட்ட கேட்டு பார்க்க வேண்டியது.
அந்த அளவுக்கு எங்களுக்கு தைரியம் இல்ல பெரிய ஆளுக்கு போய் பாக்குறதுக்கு.
எனக்கு கிடைக்கல.
ஏன்னு கேட்டு பாத்தீங்களா?
கேட்டேன், மருதைக்கு பேசுறாங்க. எனக்கு வரவே இல்லை.
இல்ல, கிடைக்கலப்பா. கேட்டதுக்கு எங்க அம்மாவோட ஓஏபி வாங்குறாங்க அம்மா. இல்ல வரல, என்னன்னே தெரியல, எனக்கு வரல. அங்க போய் கேளுங்கிறா, அப்புறம் இங்க போய் கேளுங்கிறாங்க. விஐபின்னு போட்டிருக்கு உங்க கார்டுலங்கிறாங்க, என்னென்னவோ சொல்லிட்டு கொடுக்கல.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.